அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, U G T R B நியமனத்தேர்வு அலகு நான்குல அற இலக்கியம் தகவல் பகுதியில் நல்வழி குறித்த செய்திகளை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். நல்வழி ஆசிரியர் ஔவையார். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமே நாளும் கலந்தனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கு கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா என விநாயகர் வாழ்த்துடன் தொடங்குகிறது நல்வழி. இதுக்கே நம்ம மூதுரையில வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் பாடல் பார்த்தோம். அதனால இந்த நூலுக்கு வாக்குண்டாம்னே பேரு. இங்கே நல்வழிக்கு வந்து இந்த பாடல் கொடுத்திருக்காங்க கடவுள் வாழ்த்தாக. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமே. மொத்தம் நாற்பது வெண்பாக்களால் ஆனது நல்வழி. அனைத்தும் நேரிசை வெண்பாக்கள். நூல் தோன்றிய காலத்து உலக நடப்பினை படம் பிடித்து காட்டும் நூல். அந்த நூல் தோன்றிய காலம் அப்படின்னு பார்க்குறப்போ கிட்டத்தட்ட பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. ஏன்னா பிற்கால ஔவையார் அப்படின்னு சொல்லி சொல்றப்போ பன்னிரெண்டாம் நூற்றாண்டு தான். அந்த காலத்து நடப்பை வந்து இந்த பாடல் இந்த நூல்ல பார்க்க முடியும். சாதி இரண்டொழிய வேறில்லை. சாற்றுங்கால் நீதி வலுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியார் விடாதோர் இலைகுலத்தார் பட்டாங்கில் உள்ளபடி. எவ்வளோ பெரிய உண்மை இன்றைய சமூகத்திற்கு வரைக்கும் இன்றைய காலகட்டம் வரைக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு பாடல் அப்படின்னா அது இந்த நல்வழியோட பாடல். சாதி இரண்டொழிய வேறில்லை. ஒரு ஒண்ணு ஆண், இன்னொன்னு பெண், இந்த ரெண்டை தவிர வேற எதுவுமே கிடையாது. இப்ப உயர்ந்தோர் தாழ்ந்தோர் அப்படிங்கிற வேறுபாடு எங்க தெரியுமா இருக்கு? எவன் ஒருவன் துன்பப்படுகிறவருக்கு கொடுத்து உதவுகிறானோ அவன் உயர்ந்தோர், கொடுத்து உதவாதவன் தாழ்ந்தோன். அவ்வளவுதான் வேறுபாடு. எவ்வளவு பெரிய உயரிய கருத்து எவ்வளவு எளிமையா ஔவையார் சொல்லிட்டு போறார் பாருங்களேன். ஆன முதலின் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகெட்டு போன திசை எல்லாருக்கும் கள்ளனாய் எழுபிறப்பும் தீயனாய் நல்லாருக்கும் பொல்லனாம் நாடு. அப்போ இந்த வரவுக்கு மிஞ்சிய செலவு செய்பவனோட நிலைமை என்னாகும் அப்படின்னு இது எல்லாமே அந்த காலத்துக்கு மட்டும் இல்லை, இந்த காலத்துக்கும் தேவையான பாடல்கள் தான் நல்வழியில் இருக்கக்கூடிய பாடல்கள். நல்வழி அடுத்த இலக்கிய வரலாறு. ஔவையாரின் ஏனைய மூன்று நூல்களும் முதல் தொடரால் பெயர் பெற்றது. என்னென்ன பார்த்தோம்? ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், வாக்குண்டாம் என்று சொல்லக்கூடிய மூதுரை, இது நல்வழி. இந்த நான்கு நூல்கள்ல முதல் மூன்று நூல்களும் முன் முதல் தொடரால் பெயர் பெற்றது. ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், வாக்குண்டாம். இந்நூல் வாழ்க்கைக்கு நல்வழி காட்டுவது என்னும் பொருளில் நல்வழி என பெயர் பெற்றது. கடவுள் வாழ்த்தோடு நாற்பத்தி ஒரு வெண்பாக்கள் உள்ளன. கடவுள் வாழ்த்தையும் சேர்த்து நாற்பத்தி ஒன்று, கடவுள் வாழ்த்து நீங்களாக நாற்பது வெண்பாக்கள். பசியின் கொடுமையை எல்லா இலக்கியங்களும் எடுத்துரைக்கின்றன. சங்க இலக்கிய ஆற்றுப்படைகளும் புறநானூற்றில் அமையும் சில பாடல்களும் வறுமையை எடுத்தோதுகின்றன. சங்கம் மருவிய காலத்து மணிமேகலையும் உண்டிக் கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்பதன் மூலம் பசியின் கொடுமையை சுட்டுகிறது. பசி வந்துட பத்தும் பறந்து போகும் என்பது பழமொழியாய் பட்டி தொட்டிகளெல்லாம் வழங்குகிறது. அப்பத்து எவை என்பதை ஔவையாரின் நல்வழி நவில்கிறது. பத்து பறந்து போகுங்கிறாங்களே, என்ன எந்த பத்து பறந்து போகும் அப்படின்னு பாக்குறப்போ அந்த அதற்கான அருமையான பாடல்.
மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், உயர்ச்சி, தாளாண்மை, தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்திட போம் பறந்து. இந்த பத்தும் பறந்து போயிடுமா, எதற்கு முன்னால் நிக்காது, பசிக்கு முன்னால் இது எதுவுமே நிக்காது. மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவு, தானம், தவம் எல்லாம் போயிடுமா. இதுதான் வந்து ஒற்றை வார்த்தையில நம்ம சொல்லிடுறோம், பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் அப்படின்னு சொல்லி. அடுத்த இலக்கிய வரலாறு நல்வழி காலம் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் என தொடங்கும் புகழ்பெற்ற பாடல் கடவுள் வாழ்த்தாக உள்ளது. கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணி என விநாயகர் வணக்கம் கடவுள் வாழ்த்தாக அமைகின்றது. கடவுள் வாழ்த்து நீங்களாக நாற்பது வெண்பாக்களை கொண்ட நூல் தான் நல்வழி. ஈயாமையின் இழிவு, பேராசை கூடாது, உழவின் உயர்வு, தீவினையே வறுமைக்கு வித்து முதலான பல அறங்கள் கூறப்படுகின்றன. வேதாளம் சேருமே வெள்ளருக்கு போக்குமே, உண்பது நாளி உடுப்பது நான்கு முழம், ஆறிடும் மேடும் மடுவும் போல் ஆம் செல்வம் என்னும் புகழ்பெற்ற நீதி பாடல்கள் நல்வழியின் கொடைகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அருமையான பாடல்கள். வாய்ப்பு கிடைச்சுன்னா ஒரு ஒரு காணொலியாகவே இந்த நல்வழி பாடல்கள் நாற்பது பாடல்களையும் நான் போடுவதற்கு முயற்சி செய்கிறேன். ரொம்ப நாள் விருப்பம். இவ்வளவு அருமையான பாடல்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூகத்திற்கு தேவையான செய்திகளை கொள்ள சொல்லக்கூடிய நூல் அப்படின்னா அது நல்வழி அப்படின்னா அது கண்டிப்பா மிகை கிடையாது. நல்வழி காலம் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. இந்நூலில் விநாயகர் வணக்கம் கடவுள் வாழ்த்தாக அமைந்துள்ளது. வாழ்க்கைக்கு நல்வழி காட்டுதல் என்ற பொருளில் இந்நூல் நல்வழி என பெயரை பெற்றது. கடவுள் வாழ்த்தோடு நாற்பத்தி ஒரு வெண்பாக்கள் இடம்பெற்றுள்ளன. ஈயாமையின் இழிவு, பேராசை கூடாது, உழவின் மேன்மை, தீவினையின் தன்மை உள்ளிட்ட பல அறக்கருத்துக்கள் இந்நூலில் கூறப்படுகின்றன. தேவர் குறளும் திருநான்மறை முடிவும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் என்று உணர் எல்லாமே ஒண்ணுதான். என்ன சொல்லுது தேவர் குறள்? தேவர்ங்கிறது வள்ளுவரை சொல்றாங்க. தேவர், வள்ளுவருக்கு தேவர்னு ஒரு பேர் உண்டு, நமக்கு தெரியும். அவர் சொன்ன குறளும் திருநான்மறை நான்கு வேதங்களும் மூவர் தமிழ், மூவர் தமிழ்ங்கிறது தேவாரம், முனிமொழி முனிவர்கள் சான்றோர்கள் மேதைகள் கண்டெடுத்த அறிவுரைகளும், கோவையும் திருவாசகமும் மாணிக்க வாசகர் திருமூலர் சொல்லும் திரும திருமந்திரமும் ஒரு வாசகம் என்று உணராம். இது எல்லாமே ஒண்ணுதான் அப்படின்னா இது எல்லாமே ஒரே விஷயத்தை வலியுறுத்துதுங்கிறாங்க, அன்பு. எல்லா நீதி நூல்களும் அன்பையே வலியுறுத்துது அப்படிங்கிற நாற்பதாவது பாடல், இந்த நல்வழியோட நாற்பதாவது பாடல் இறுதி பாடல் இது. எல்லா கருத்தையும் சொல்லிட்டு, இப்ப நான் சொன்னது, இதுக்கு முன்னால வாழ்ந்தவர்கள் சொன்னது, வள்ளுவன் சொன்னது, வேதங்கள் சொல்வது, சித்தர்கள் சொல்றது, எல்லாம் சொல்றது ஒரே ஒரு கருத்து தான். ஒரு வாசகம், எல்லாம் ஒரே விஷயம், ஒரே கருத்து, அன்பு அப்படிங்கிறது மட்டும்தான். இதை விளக்கக்கூடிய அழகான நூல் தான் நல்வழி.
இத்துடன் நல்வழி குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் U G T R B நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.